நண்பர்களே, நெல்லிக்காய் லேகியம் நீங்கள் வீட்டிலேயே சொந்தமாக தயாரித்து எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற செய்முறை விளக்கத்தை திருமதி Malathi அவர்கள் இப்போ உங்களுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. நெல்லிக்காய் லேகியம்னா என்ன, அது எப்படி வீட்டிலேயே தயாரிக்கிறது, இதனால் என்னென்ன லாபம், இதில் என்னென்ன வியாதிகள் எல்லாம் குணமாகும், யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற கம்ப்ளீட் விளக்கமான ஒரு வீடியோவை நீங்கள் பார்க்க போகிறீங்க. நெல்லிக்காய் லேகியம் திருமதி Malathi அவர்களுடையது. பாருங்கள், உங்கள் வீட்டில் நீங்களே செஞ்சு பயன்படுத்துங்க. இது ஒரு சுயசார்பு வாழ்க்கையில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர்.
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் Malathi, நான் சென்னையில் இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆம்லா லேகியம். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமானது நோய் எதிர்ப்பு சக்தி தான். அது நம்ம இப்போ செய்ய போகிற ஆம்லா லேகியத்தில் நிறையவே இருக்குது. இப்போ எல்லா குழந்தைங்களும் ஆன்லைனில் படிக்கிறாங்க. எல்லா பெரியவங்களும் லேப்டாப், கம்ப்யூட்டருன்ட்டு வீட்லேயே வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால கண்களுக்கு ரொம்பவே பாதிப்பு ஏற்படுது. இந்த ஆம்லா லேகியம் கண்கள் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல தீர்வாக இருக்குது. இப்போது ஆம்லா லேகியம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆம்லா லேகியம் செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ஆம்லா 2 கிலோ, சுக்கு 20 கிராம், மிளகு 50 கிராம், திப்பிலி 30 கிராம், சீரகம் 30 கிராம், நாட்டு சர்க்கரை 2 கிலோ, தேன் 1/4 கிலோ, பசும் நெய் 1/4 கிலோ, நல்லெண்ணெய் 1 கிலோ. நம்ம இப்போது சுக்கு தனியாக வறுத்து வச்சுக்கணும். வறுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாமே தோல் சீவிட்டு எடுத்து வச்சுக்கணும். மிளகு, திப்பிலி, சீரகம் எல்லாமே தனித்தனியாக வறுத்துட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கணும். முதல்ல இந்த ஆம்லாவை இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு அதுலேருந்து விதையை தனியாக நீக்கிட்டு இந்த சதையை மட்டும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும். இப்போ நம்ம முதல்ல நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நெய் நல்லெண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. இந்த பேஸ்ட் எடுத்து அதில் போட்டலாம்.
இந்த Amla Lehyam தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம தலைமுடி நல்லா கருப்பாக நீளமாக வளரும். அதோட நம் கண்கள் கீழே கருவளையம், கண் எரிச்சல் எல்லா பிரச்சனைகளும் சரியாகும். இது நல்லா அடி பிடிக்காமல் பார்த்து கிளறிக்கினே இருக்கணும். இப்போ நல்லா வெந்துச்சு. இதில் நம்ம நாட்டு சர்க்கரை போட்டுடலாம். இதில் நாட்டு சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறி விடணும். நாட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் தானாகவே மேலே திரண்டு வரும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டா சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா கலரணும். இது ரொம்ப ஆரோக்கியமானது. உணவு செரிமானம் நல்லா நடக்கும். இது குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வரை யார் வேணாலும் சாப்பிட்லாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதில் தேன் ஊற்றணும். தேன் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விடணும். இந்த Amla Lehyam தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம சர்மம் ஆரோக்கியமாகவும் மென்மையாகவும் இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.